என்னுடைய நண்பன் வந்து அடிக்கடி பேசிகிட்டே இருப்பான். ஒரு உச்சகட்ட நடிகர், ரொம்ப காலமாக உச்சத்தில் இருக்கார். அவர் நிறைய கோடி கணக்கில் பணம் சம்பாதிக்கிறாரு, ஆனால் ஏழைகளுக்கு ஒன்றுமே செய்ய மாட்டேங்கிறார் அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணி சொன்னான். எனக்கு மட்டும் நிறையா கா காசு இருந்ததுன்னா தான தர்மம்லாம் செய்வேன் அப்படின்னு வேற சொல்லிகிட்டு இருந்தான். ஆனால் அவன் நிஜத்தில் பார்த்தீங்கன்னா இனாமாக கிடைக்கிற நாலு கேலண்டர் நாலு டைரியை கூட யாருக்கும் தானமாக தரமாட்டான். அது வேறு. இப்போ எனக்கு என்ன பிரச்சனைன்னா, எழுபதுகளில் வந்து உச்சபட்சமாக இருந்த நடிகர் ஒருத்தர் வந்து காரில் தான் போயிட்டு இருந்தார். அவரோட மார்க்கெட் சரிஞ்ச உடனே எண்பதுகளில் அவர் சைக்கிளில் போக ஆரம்பித்தார். இது வந்து இயற்கையாக யதார்த்தமாக நடக்கிற விஷயம். இப்போ எழுபதுகளில் அவர் நல்லா இருக்கும்போது இவ்வளோ பேசுகிறானுங்க. இப்போ எண்பதுகளில் அவர் சைக்கிள் ஓட்டும்போது இவங்கெல்லாம் பெட்ரோலாக வாங்கி தரானுங்க. இது எதுக்கு இது மாதிரி அனாவசியமாக அடுத்தவனை பற்றி பேசுகிறது? நீங்கள் சினிமாவில் வந்து பிடிச்சிருந்தா போய் பாருங்கள், அந்த நடிகரோட நடிப்பு இருந்தால் ரசிங்க, அதோடு நிறுத்திங்க. அதுக்காக பிச்சை எடுக்கிற மாதிரி கேட்காதீங்க. அது எதுக்கு அவர்கிட்ட நம்ம காசு கேட்கணும்? அது அவருடைய விருப்பம். நம்ம அரசாங்கம் தான் நமக்கு நல்லது செய்யணும்.